முதலாவதாக ராவணன் முதலான அரக்கர்கள் வந்து அழிஞ்சாங்க. ரெண்டாவது அரக்கர்கள் அழிந்ததால் தேவர்கள் வந்து நல்வாழ்வு பெறாங்க. மூணாவது வந்து வானர கூட்டங்களாகிய நாங்கள் பெரும் கருணையும் பெற்றோம், மதிப்பும் உயர்ந்தோம். அப்படி மூன்று நன்மைகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். சீதை இதை விட வேறு என்ன செய்திருக்க முடியும்? அடுத்தது, சீதை உன்னை விட்டு பிரிந்திருக்கிறாங்களே என்று வருத்தம் படாத. சீதை உன்னை விட்டு ஒருபோதும் பிரியல. ஏன் அவள் பார்க்கும் காட்சி இடங்கள் எல்லாமே நீயாக தான் இருக்க. ஆமாம், ராவணன் வந்து சிறைப்பிடித்து கொண்டது உண்மைதான். ஆனால் அவ அவங்க தனித்து இருந்த போதும் அவளோட கண்ணை திறந்து பார்த்தா பார்க்கும் போதெல்லாம் நீயாக தெரிந்தாய். அவங்க வந்து காதல் நோய் வந்ததுனால உன்னை பற்றி ஞாபகமாகவே இருக்கிறாங்க. எனவே காதல் வந்து இன்பத்திலும் நீயே இருக்கிறாய், அவள் அனைத்திலும் நீயே இருக்கிறாய். உன்னை பிரிந்து விட்டார்கள் என்பது சாத்தியமே, அவள் உள்ளத்தால் பிரியவில்லை. அடுத்தடுத்து அப்படியே சொல்கிறாங்க. இங்கேருந்து தூக்கி சென்ற சீதை எங்கே இருக்காங்க? நான் சீதையை தேடி தெற்கு திசைக்கு சென்றேன். செல்லும்போது கடல் இருந்துச்சு, அதை தாண்டி போனேன். அங்கே இலங்கை இருந்தது. அங்கே சுற்றியும் கடல், கடல் அலைகள் சூழப்பட்ட இலங்கை மாநகரம். ஆகாயம் தென்படக்கூடிய இடத்துல ஆகாயத்தை உறை வைக்கக்கூடிய கற்பக சோலை பார்த்தேன். அந்த கற்பக சோலையில் முன்பு நீங்கள் அனைவரும் இருந்த ராமன் லக்ஷ்மணன் சீதை ஒன்றாக இருந்த பொழுது லட்சுமணன் இலைத்தலை வைத்து கூரை ஒன்று செய்து கொண்டிருந்தாரே, வர்ணசாலையில் இருந்ததால் கற்பகம் எல்லாம் மறைந்திருக்கக்கூடிய வானளவு உயர்ந்திருக்கக்கூடிய முன்பு லட்சுமணனால் செய்யப்பட்ட அந்த வர்ணசாலையில் அமைதியை வழியில் தாங்கி கொண்டிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அசோகவனம். அப்படி இலங்கை மாநகரத்தில் ராவண இருப்பிடத்தை தேடி அங்கே இருக்கும் சீதையின் இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டேன். போய் சந்திக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் எதற்கும் காத்து கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் ராவணன் வந்தான். சீதையை சிறைப்பிடித்து அசோகவனத்திற்குள் வந்தான். சீதையிடம் ஆசை வார்த்தை கூறினான். என்னை திருமணம் செய்து கொள் அப்படின்னு ராவணன் வந்து வற்புறுத்துறாங்க. ஆனால் சீதை வந்து அதற்கு மறுத்து திட்டிவிட்டு ஒதுங்கி நிற்கிறாங்க. ராவணன் வந்து சீதையை கொல்ல முற்படுறான். அப்போ சீதையோட கற்பும் உன்னுடைய கருணையும் நீ செய்த புண்ணியமும் இது எல்லாமே சேர்ந்து ராவணிடம் இருந்து காப்பாற்றுச்சு. சீதையை கொல்லாமல் சீதை தப்பிச்சு போகாமல் இருக்கிறதுக்காக அரக்கிகள் பார்த்துக்கிறாங்க. அரக்கிகளை பார்த்து அவளுக்கு சரியானதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ராவணன் வந்து கிளம்புறாரு.
இப்போ இந்த நிகழ்வெல்லாம் அனுமன் வந்து சீதையை சந்திக்கலான்னு போகிறப்ப நடந்த நிகழ்வு. அப்படி சென்ற உடனே நான் அங்கு போனேன். அப்போ அந்த அரக்கிகள் வந்து எல்லாமே தூங்க செஞ்சுட்டேன். சீதையை அனுமன் சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில் பெரிய மரத்து கிளையில் ஒரு பொறியை எடுத்து மரத்து மேலே போட்டு ஒரு முனையை கழுத்தில் சுற்றி தற்கொலை செய்ய ஆயுதமாக்குறாங்க சீதை. அந்த நேரத்தில் அனுமன் வந்து சீதை பக்கத்தால் சென்று அனுமன் உச்சரிக்கிறாங்க. ராமன் ராமன் உச்சரிக்கிறாங்க. அப்படி உச்சரிக்கும் போது ஒரு நிமிடம் திகைத்து போகிறாங்க. இதுவும் ராவணனோட வஞ்சகமோ இருக்குமோன்னு நினைக்கிறாங்க. ராவணனின் ஆட்களோன்னு நினைக்கிறாங்க. பெயரை சொல்கிறாங்களே முதல்ல மகிழ்ச்சி அடைகிறாங்க. பிறகு அனுமனை கண்டு அந்த சொல்ல தற்கொலை செய்வதிலிருந்து தடுத்து ஏற்படுத்துது. அனுமன் வந்து அனுமனாகிய நான் சீதா பிராட்டியை வணங்கி உன்னுடைய திருநாமத்தை மீண்டும் மீண்டும் சொன்னேன். அப்படி சொன்ன அந்த நேரத்தில் அவங்களுக்கு சந்தேகம் போகலை. அப்படி சந்தேகம் போக அந்த மரத்தில் நான் அவர்களை நம்பும்படியாக சில விஷயங்களை கூறினேன். ராமன் அனுமனை அனுப்புவதற்கு முன் சில விஷயங்களை வந்து கூறுறாங்க. ராமருக்கும் சீதைக்கும் மட்டும் பேசிய சில உரைகளை வந்து அனுமன் வந்து கூறுறாரு நம்ப வைக்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் அனுமன் புறப்படுவதற்கு முன்பாக ராமன் அவருக்கு மோதிரத்தை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு பேர் வந்து கணையாழி. நான் தான் உன்னை அனுப்பினேன் என்பது கருவியாக இருக்குது, கையில் வைத்துக்கொள் என்றுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது சீதையின் சந்தேகம் போவதற்காக காமிக்கிறாங்க. இப்போது பார்த்த உடனே கண்ணிலேருந்து கண்ணீர் வருது. இப்போ நம்புகிறாங்க, ஆம் ராமன் தான் அனுப்பியிருக்கிறான், முழுமையாக நம்புகிறேன். அந்த நேரத்தில் அந்த மோதிரத்தை நெஞ்சோட வச்சு கண்ணீர் வந்து சிந்துறாங்க. நிகழ்வை அனுமன் வந்து ராமிடம் வந்து சொல்கிறாங்க. நான் ரெண்டு அதிசயங்களை பார்த்தேன். நெஞ்சோடு மோதிரத்தை வைத்து அழும்போது இரண்டு அதிசயம் அப்போ நடந்தது. என்னன்னா, நெஞ்சோடு அந்த மோதிரத்தை வைத்து அழுகும்போது அந்த மோதிரம் வந்து உருக ஆரம்பிச்சுது. உங்களை பிரிந்திருந்த காரணத்தால் துன்பத்தால் அது வந்து தீய உருவம் எடுத்து அது வந்து உருகிருச்சு. ரெண்டாவதுதான் அதே மோதிரம் திரும்ப பழைய வடிவம் வந்தது. அது எதனாலனா ராமன் தன்னை வந்து வந்து காப்பாற்றி விடுவாங்கிற முழுமையான நம்பிக்கையும் அவங்களுடைய மனசை குளிர்ந்து வடிவம் வந்தது. உடனே அந்த மோதிரத்தை எடுத்துக்கொண்டு கண்ணில் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய கண்ணீரை அந்த மோதிரத்தில் குளிப்பாட்டுறாங்க.
இந்த மோதிரத்தை எது குளிப்பாட்டுறாங்கன்னா, புனிதமான இந்த மோதிரத்தை ராமனோட கைவிரலில் இருந்த இந்த மோதிரம் இந்த அரக்கர்களில் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்ததால் தன்னுடைய புனிதத்தை இழந்துருச்சு. அதனால் அதனை நினைத்து கண்ணீரால் புனிதப்படுத்தின மோதிரத்தை வைத்துக்கொண்டு பெருமூச்சு விடுறாங்க. அந்த நேரத்தில் நான் உங்களிடம் புரிந்தது சீதை இல்லாமல் ராமன் அந்த நேரத்தில் அவர் பட்ட துன்பத்தை எல்லாம் வரிசையாக சீதைக்கு சொன்னேன். அதுபோல சீதையும் நீங்கள் இல்லாததால் அவர்கள் பட்ட துன்பத்தையும் நான் வரிசையாக கேட்டுக்கொண்டேன். இந்த இடத்தில் இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் கூற முழுமையாக கேட்டுக்கொள்ள அடுத்து ஒன்று சொன்னார். அனுமரே, இன்னும் ஒரு மாதத்திற்குள் ராமன் என்னை இந்த இடத்தில் சிறை மீட்கவில்லை என்றால் நான் என் உயிரை முடித்து கொள்வேன். இதற்கு முன் அனுமர் அழைத்து செல்வதற்காக கூறிய போது சீதை வந்து மறுத்துடுறாங்க. எதனாலன்னா அது வந்து தன்னுடைய கணவனுக்கு அது பெருமை சேர்க்காது. நான் உன்னோடு இந்த இடத்தில் இருந்து வந்துவிட்டா ராமனை பழிவாங்குவதற்காக என்னை சிறைப்பிடித்த ராவணனை அவர்களுடைய அரக்க குணங்களை இழுக்க இருக்கக்கூடும். என்னை தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். அதனால தான் ஒரு மாத காலம் வரை இங்கு சிறை மீட்கவில்லை என்றால் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று செய்தியை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க சீதை. இப்போ சொல்லி முடித்த உடனே உன்னோட வரவை ராமர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, நீ விரைந்து செல்லுன்னு சொல்கிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி சீதையிட்டு இருக்கிற கணையாளி சூடா ஒளிங்கிற ஒரு மோதிரத்தை வந்து அனுமனிடம் கொடுத்து கொண்டு போய் ராமனிடம் கொடுன்னு சீதை வந்து சொல்கிறாங்க. எதனாலன்னா ராமன் வந்து தன்னுடைய மோதிரத்தை கொடுத்தது போல தன்னிடம் இருக்கும் மோதிரத்தை கொடுத்து ராமனிடம் காண்பிக்கிறதுக்காக சொல்கிறாங்க. சீதையை அனுமன் வந்து பார்த்தாங்கிறதுக்கு என்பதற்காக ராமன் வந்து நம்ப வைக்கிறதுக்காக கொடுத்த மாதிரி சீதை பார்த்தது ராமன் நம்புவதற்காக ஆதாரமாக கணையாளியை கொடுக்குறாங்க. அதை கணையாளி வாங்கி கொண்டு அனுமன் தான் கட்டாயமாக காண்கிறேன்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து புறப்படுறாங்க. அந்த சூடாமணி எடுத்துட்டு ராமனிடம் போய் கொடுக்குறாங்க. அதை பார்த்த ராமனுக்கு மோதிரத்தை கையில் வாங்கினோடனே ராமருக்கு வந்து ஒரு ஞாபகம் வருது. அது எப்படின்னா, திருமண சடங்குல அக்னி வலம் வரும்போது மணமகனோட கையில் மணமகள் மீது கை வைப்பது போல வருது. மோதிரத்தை கையில் வாங்கினே சீதையே தன் கையில் இருக்கிற மாதிரி ராமருக்கு வந்து தோணுது. சீதை வந்து கையை தொட்டது போல மனதில் வந்து உணர்கிறாரு. அவர்களுடைய உணர்ச்சி எப்படி இருக்குது என்று அனுமன் வந்து உணர்கிறாரு. அந்த சூடாமணியை பார்த்த மாத்திரத்தில் ராமன் அவரோட ரோமன்கள் வந்து சிரித்தது, வியர்வை துளிகள் வந்து பெருக்கெடுத்து ஓடுது. அவருடைய வாய் உதடுகள் வந்து வார்த்தை வராமல் தடுமாறுது.
ராமன் வந்து சூடாமணியை பெற்று பெரும் மகிழ்ச்சி அடைகிறாரு. அருகில் இருந்த சுக்கிரீவன் வந்து இதை எல்லாமே கேட்டு அந்த நேரத்தில் ராமனிடம் சொல்கிறாங்க, அரசே, இதனால் வரை சீதை எங்கே இருக்கிறாங்கன்னே நமக்கு தெரியாமல் இருக்குது. இப்போ தெரிஞ்சிச்சு, அவங்கள நாம் எளிமையாக அணுகக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. எனவே இன்னும் நம்ம காலத்தை தாமதிக்காமல் உடனடியாக சென்று புறப்பட வேணும், சீதாதேவியை மீட்க வேண்டும். பெரும் மகிழ்ச்சியோடு வானரப்படை வீரர்களை வந்து ஆணையிடுறாங்க, விரைந்து புறப்படுங்க. ஆர்வத்துடன் லட்சக்கணக்கான வானரப்படை வீரர்கள் வந்து போருக்கு தயாராகி முன்பே புறப்படுறாங்க. வானரப்படை வீரர்களில் சில பேர் வந்து ராமனின் பெயரை வந்து கோஷமிட்டு வராங்க. சிலர் வந்து பாறையை அடித்து கொண்டு வராங்க, வெற்றி முரசு முழக்கத்தோடு வராங்க. இப்படியே இலங்கைக்கு செல்கிறாங்க. ஆக செல்லும் அனுமன் வந்து பகைக்கு முன்னாடி செல்வதுக்கு முன்னாடி அனுமன் வந்து சில விஷயங்களை வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இலங்கையின் அமைவிலக்கு, அந்த இலங்கை எப்படிப்பட்ட தன்மையுடையது சொல்லி, கடகம் என்று சொல்லக்கூடிய அந்த மலையின் மீது இருக்கக்கூடிய நகரின் சிறப்பு, காவல் தன்மை, இலங்கையின் மற்ற சிறப்புகளையும் அங்கு இருக்கக்கூடிய கோட்டைகள் முதலான அரண்மனை எல்லா இடங்களையும் அரக்கர்களின் எண்ணிக்கைகளையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்பே சொல்லிக்கொண்டு போக வானரப்படை வீரர்கள் ஏறக்குறைய 12 நாட்கள் இலங்கை கதவை அடைகின்றாங்க. நீண்ட தூரம் போகிறதுனால அனுமர் வந்து ராமரை தோளில் தூக்கி கொள்கிறாங்க. அதுபோல் அந்தணன் வந்து லக்ஷ்மணனை தோளில் ஏற்றி கொண்டு போகிறாங்க. என இருவருமே ஏற்றுக்கொண்டு தென் திசையை நோக்கி செல்கிறாங்க. இதோட நமக்கு கதை முடிஞ்சுது.